கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கனடாவினுடைய தூதுவரை அழைத்து பாராட்டுக்களையும் மற்றும் நன்றிகளையும் தெரிவித்த இலங்கை அரசாங்கம் அடுத்த நாளே கனடாவினுடைய தூதுவரை அழைத்து தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றது. ஆக முதலாவது நாள் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும், இரண்டாவது நாளில் கண்டனம் தெரிவிக்க காரணம் என்ன? கனடாவிலே இலங்கையினுடைய தேசிய கொடியை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்ட சிங்கள மக்களை நீங்கள் கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று கனடாவினுடைய ஒரு மாநகரத்தினுடைய மேயர் கூறியிருக்கின்றார். இந்த ஒட்டுமொத்த சம்பவங்களுக்கும் பின்னால் இருக்கின்ற காரணங்கள் என்ன என்பது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZTamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சு இலங்கையில் இருக்கின்ற கனடா தூதரகத்தினுடைய அதிகாரியை அழைத்து தங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருந்தது. இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், 2006ஆம் ஆண்டிலே கனடாவினுடைய அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை விதித்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அடையாளப்படுத்தி கனடாவினுடைய அரசாங்கம் 2006ஆம் ஆண்டிலே அந்த அமைப்பின் மீது தடை விதித்தது. இதனால் கனடாவிற்குள்ளே அந்த அமைப்பினுடைய செயற்பாடுகள் முற்றாக முடக்கப்பட்டது. இந்த நிலைமையிலே மீண்டும் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டிலே கனடா அரசாங்கம் மீண்டும் அந்த விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீடித்திருக்கின்றது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்படும் இந்த தடை விவகாரம் இந்த முறை மீண்டும் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், குறிப்பாக இந்த விடுதலை புலிகளோடு தொடர்புடைய அமைப்புகள் சர்வதேச அளவிலே நிதி சேகரிப்பிலே மற்றும் பொருட்கள் கொள்வனவிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும், ஆதலால் அந்த அமைப்பினாலே தொடர்ச்சியாக ஆபத்துக்கள் இருப்பதாகவும் குறிப்பிட்டு கனடாவினுடைய அரசாங்கம் 2006ஆம் ஆண்டிலே முதன்முறையாக கொண்டு வந்த இந்த விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர்ச்சியாக நீட்டித்திருக்கின்றது. இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு இந்த விடயத்திற்காக இலங்கையில் உள்ள கனடாவினுடைய தூதரக அதிகாரிகளை அழைத்து இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சு அவர்களுக்கு பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்ததோடு கனடாவினுடைய இத்தகைய நடவடிக்கையை தாங்கள் வெளிப்படையாக வரவேற்பதாக கூறியிருந்தார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற மறுநாளே கனடாவினுடைய தூதரக அதிகாரிகளை அழைத்து இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சு கனடாவினுடைய நடவடிக்கைகள் தமக்கு வருத்தமளிப்பதாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மிகப்பெரிய ஒரு மனித பேரவலம் நடைபெற்றது. அங்கே மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்பது நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த நிலைமையிலே அந்த இனப்படுகொலையை அல்லது அந்த மனித பேரவலத்தை நினைவு கூறும் வகையிலே இந்த பிரம்டன் நகரிலே இந்த இனப்படுகொலை நினைவு தூபியை அமைப்பதற்கான அடிக்கல் என்பது கடந்த வியாழக்கிழமை நாட்டப்பட்டிருக்கின்றது. பிரம்டன் நகரத்தினுடைய நகரசபையினுடைய ஒத்துழைப்போடு கனடிய தமிழர்களின் தேசிய பேரவை மற்றும் பிரம்டன் தமிழர் பேரவை மற்றும் பிரம்டன் கனேடிய சிரேஷ்ட தமிழ் பிரஜைகள் அமைப்பு ஆகியன இணைந்து இந்த நினைவு தூபியை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. அங்கே அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைக்காகவே முதல் நாள் கனடாவினுடைய செயற்பாட்டுக்காக பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்து கனடாவினுடைய செயற்பாடுகளை வரவேற்ற இலங்கை அரசாங்கம் மறுநாள் கனடாவினுடைய செயற்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தது. மூன்றாவது விடயம், இந்த பிரம்டன் நகரிலே இந்த இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையிலே அந்த நினைவு தூபியை அமைப்பதற்காக கடந்த வியாழக்கிழமை அங்கே அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வு நடைபெற்ற போது அங்கே இலங்கையினுடைய தேசிய கொடிகளை ஏந்தியவாறு அங்கே கனடாவில் வாழ்கின்ற சிங்கள மக்கள் அங்கே எதிர்ப்பு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே கனடாவினுடைய பிரம்டன் நகரத்தினுடைய நகரபிதா பேட்ரிக் பிரவுன் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் இந்த விடயத்திலே வெளிநாட்டினுடைய தலையீடுகளை ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், இனப்படுகொலையை ஆதரிப்பவர்கள் அல்லது மனித பேரழிவுகளை ஆதரிப்பவர்கள் தயவு செய்து கனடாவிலிருந்து உங்களுடைய கொழும்புக்கு திரும்புங்கள் என்கின்ற ஒரு காட்டமான பதிலை கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் இலங்கையிலே மிகப்பெரிய அளவிலே தாக்கத்தை செலுத்துவதாக இருக்கின்றது. அவர்களுடைய மிக திறந்த கருத்து. ஏற்கனவே கனடா அரசாங்கம் மே 18ஆம் திகதியை தமிழின படுகொலை நாளாக அறிவித்திருக்கின்ற சூழலிலே கனடாவினுடைய பிரம்டன் நகரிலே அங்கே இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையிலே இந்த இலங்கையிலே குறிப்பாக வடக்கிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய மனித பேரவலத்தை நினைவு கூறும் வகையிலே அங்கே ஒரு நினைவு தூபியை அமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதுதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.